அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நேரத்திலும் இந்த வார்த்தைகளை தியானிக்க ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறாவது அதிகாரம்.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஆறாம் மணியிலிருந்து ஒன்பதாம் மணி வரையும் இருள் சூழ்ந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்திய நேரப்படி காலை ஒன்பது மணிக்கு ஏசப்பா சிலுவையில் அறைப்படு அறையப்படுகிறார். நண்பகல் பன்னெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை இந்த உலகம் இருள் சூழ்ந்தது என்று சொல்லி வேத வார்த்தைகளின்படி நாம பார்க்கிறோம். சரி, ஏன் இந்த உலகம் முழுவதும் இருள் சூழ்ந்தது என்று சொல்லி நாம் இன்னைக்கு வேத வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஏன் இந்த உலகம் அந்த நேரத்தில் இருள் சூழ்ந்தது என்று நாம் கொஞ்சம் தியானித்து பார்ப்போமானால், ஏசப்பா இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்தார் என்று சொல்லி யோவான் ஸ்நானகன் யோவான் ஒன்னாவது வசனத்துல சொல்லி இருக்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. யோவான் ஒன்னாவது அதிகாரத்துல எட்டு ஒன்பதில் அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்கவே வந்தார் என்று நாம பார்க்கிறோம். சரி, ஒன்பதாவது வசனத்துல பார்த்தோம்னா, உலகத்தில் வந்த எல்லா மனுஷனையும் பிரப-, பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லி இருக்கிறார். சரி, இந்த உலகத்திற்கு வந்து எல்லாரையும் பிரகாசிக்கிற ஒளியாய் இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி யோவான் ஸ்நானகன் சாட்சி கொடுக்கிறத இந்த நம்ம இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்படி இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்த இயேசு கிறிஸ்து மீது இந்த உலகத்தினுடைய எல்லா பாவங்களையும், எ-, இந்த உலகத்தில் உள்ள எல்லா பாவ இருளையும் அவர் மேல சுமத்ததுனால, எல்லா பாவ இருளையும் தான் சுமந்து கொண்டதுனால அந்த நேரத்துல இந்த உலகமே இருளாய் போயிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து மத்தேயு இருபத்தி ஏழுல எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல நாற்பத்தி ஆறாவது வசனத்துல,
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு
ஆம்,
அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
அதற்கு
அப்ப அந்த நாலாவது நாற்பத்தி ஆறாவது வசனத்துல மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டாராம். ஆம், பிதாவை நோக்கி ஆண்டவரு கதறுகிறார். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அந்த நேரத்துல கதறத நம்ம பார்க்கிறோம். இந்த ஒரு வார்த்தை மட்டும் வித்தியாசமா சொல்லி இருக்கிறாங்க. எப்படின்னா, ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி பிதாவை நோக்கி இயேசு கிறிஸ்து கதறுவதை நாம பார்க்கிறோம். சரி, அந்த நேரத்துல அவர் கதறுவதின் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதாங்க சிலுவை மரணமா. அந்த நேரத்துல அந்த சிலுவை குறித்து இன்னைக்கு நம்ம சில காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த சிலுவை தண்டனை யாருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, உலகத்துல ஒரு சில இடங்கள்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமா ரோமானியர்கள் தான் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தண்டனை வந்து சாதாரணமா தண்டனை கிடையாது. இது வந்து யாருக்கும் சாதாரணமா கொடுக்க மாட்டாங்க. கொலையோ கொள்ளையோ திருட்டோ இது மாதிரியான பாவங்களை செஞ்சவங்களுக்கு இந்த தண்டனை கொடுக்க மாட்டாங்களாம். ஆனா வந்து இது யாருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, தேச துரோகி, தெய்வ குத்தம் பண்ணினவங்க, இப்படி வந்து செய்தவங்களுக்கு தான் இந்த தண்டனை வந்து கொடுக்கப்படுமா. இதுதான் வந்து சிலுவை மரணமா. சரி, ஏன் இந்த சிலுவை மரணம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தண்டனையா தான் கொடுக்கப்படுமா. இது மாதிரி பாவம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தண்டனையா தான் இது கொடுக்கப்படுமா. இந்த தண்டனையை பார்த்தவங்க ஒரு நாளும் வந்து இது மாதிரியான காரியம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த தண்டனை வந்து கொடுக்கப்படுமா. இந்த காரியம் என்னமா இவங்கெல்லாம் இந்த தண்டனை கொடுத்தோம்னா இந்த காரியம் என்னமா இவங்க செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த இந்த உலகத்திலேயே மோசமான தண்டனையா கருதப்படுவது இந்த சிலுவை மரண தண்டனையா தான் கொடுப்பாங்களாம். அப்படி சரி, இந்த தண்டனை வந்து ஏன் இந்த தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, உலரப்பட்ட நிலம் போல சரீரம் முழுவதும் காயங்களால இருக்கும் பொழுது ஒவ்வொரு சொட்டு ரத்தமாய் வழிந்து கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்த பிறகுதான் அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்களாம், மரிக்குவாங்களாம். ஒரு சொட்டு ரத்தம் கூட வந்து என்ன பண்ணுவாங்க, உடல்ல இருக்கக்கூடாதாம். எல்லா சொட்டு கடைசி சொட்டு ரத்தம் வரையும் கீழே விழுந்துருமா. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க மரிப்பாங்களாம். இந்த தண்டனை உள்ளவங்க தான் வந்து இந்த வலி தாங்க முடியாம என்ன சொல்றாங்களா, அந்த வேதனை தாங்க முடியாம கத்தி அழுது, எனக்கு ஏப்பா எனக்கு இப்படி ஒரு மரணம் வரணுமா அப்படின்னு சொல்லி ஏங்கி மரிக்கக்கூடிய ஒரு தண்டனையா, மோசமான தண்டனையா தான் இந்த சிலுவை மரண தண்டனையா. அந்த வேதனை பட்டதுனாலதான் நம்முடைய ஆண்டவர் வந்து என்னை கைவிட்டீர் என்று அந்த நேரத்துல கதறி அழுகிறாராம். அது அது மாத்திரம் இல்லைங்க, இன்னொரு காரியமும் இருக்கு. ஏன்னா எப்பவுமே பிதாவோடு இயேசு கிறிஸ்து ஐக்கியம் வைத்திருந்தார். ஆனா அதுல பாத்தீங்கன்னா எடுத்து வாசிக்கலாம். யோவான் எட்டாவது அதிகாரம் பதினாறுல, யோவான் எட்டு பதினாறு,
நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம்.
பாத்தீங்கன்னா, நான் எப்பவுமே தனியா இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஆண்டவர். நான் எப்பவுமே பிதாவோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம சொல்றதை நான் பார்க்கிறோம். பிதாவுக்கு பிரியமான காரியத்தை தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, யோவான் ஒன்னாவது அதிகாரத்துல ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க, வாசிக்கலாம்.
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
அவர் ஆதியிலே யாரோடு இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிதாவோடு இருந்தார் என்று நாம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து வைத்துதான் இந்த உலகத்தையே உருவாக்கினாரு. எல்லா காரியத்திலையும் பிதாவானவரோடு ஏசப்பா தான் முக்கியப்படுத்தினாரு. அவர் மூலமா தான் எல்லா காரியத்தையும் செய்வதை நாம பார்க்கிறோம். எப்பவுமே ரெண்டு பேரும் என்ன பண்ண பிரிஞ்சு இருந்ததாகவே நம்ம வசனத்துல நம்ம பார்த்ததே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப யோவான் பதினாலு பத்துல
நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறதில்லையா? நான் உங்களோடு சொல்கிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை. என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார்.
பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஏசப்பா தம்முடைய சீடர்களையும் மற்றவர்களையும் பார்த்து சொல்கிறத நாம பார்க்கிறோம். எப்பவுமே அவர் எப்படி தனியாகவே இல்ல, எப்பவுமே பிதாவானவரோடு கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அவர் சொல்றதை தான் நான் செய்வேன், எதுவுமே நான் சுயமா செய்யவில்லை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இருக்கிறார். சரி, எப்பொழுதுமே பிதாவோடு இருந்த நம்முடைய ஏசப்பா அந்த கொஞ்ச நேரம் அந்த கொஞ்ச நேரம் பிதாவானவர் தம்முடைய முகத்தை மறைக்கிறாரு. அதை தாங்க முடியாம தாங்க என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல அழுகிறத நம்ம பார்க்கிறோம். அது ஏசப்பா என்ன பண்ணாரு, பிதாவோட எல்லாம் ஒன்னா இருந்தும் அந்த நேரத்துல என்ன பண்றாரு, முகத்தை தன்னுடைய முகத்தை வந்து மறைச்சிடுறாரு. இவ்வளவு நாளும் ஒன்னா இருக்கிறப்ப அந்த கொஞ்ச நேரம் என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய முகத்தை மறைச்சிடுறதுனால ஏசப்பா என்ன சொல்றாரு, பிதாவே ஏன் ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி கதறி அந்த அழுகிறத அந்த நேரத்துல நம்ம பார்க்கிறோம். சரி சரி அடுத்தபடியாக பார்த்தோம்னா சற்று நேரம் கூட தன்னுடைய குமாரனை விட்டு விலகாத நம்மளுடைய பரமபிதா அந்த நேரத்துல தம்முடைய முகத்தை மறைக்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். சரி, ஏன் தன்னுடைய முகத்தை மறைச்சார் என்று பார்த்தா ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ரெண்டுல
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
நம்முடைய அக்கிரமும் நம்முடைய பாவம் தான் நமக்கும் அவருக்கும் பிரிவினை உண்டாக்குகிறது. அதனாலதான் அவருடைய முகத்தை மறைக்கிறத நாம் இந்த இடத்துல பாக்குறோம். இப்ப இந்த உலகத்துல உள்ள பாவங்கள் அனைத்தையும் ஏசப்பா என்ன பண்ணினாரு? சுமந்ததுனால அந்த நேரத்துல பிதாவானவருடைய முகம் மறைக்கப்பட்டதை நாம பார்க்கிறோம். நம்முடைய பிதாவாகிய தேவன் இத்தனை தியாகம் செய்த செய்ய என்ன காரணம், என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் நம்மேல் வைத்த அன்பு தாங்க. ரத்த சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இந்த உலகம் முழுவதும் உள்ள பாவத்தையும் மன்னிக்க அந்த ரத்தம் என்ன பண்ணணும்? சிந்தப்படணும். இதற்காகத்தான் தம்முடைய நேச குமாரனையே பூமிக்கு அனுப்பினாரு நம்முடைய பரமபிதா. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ஆபிரகாமோட கதை பாத்தீங்கன்னா, ஆபிரகாமை நோக்கி ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உம்முடைய நேசகுமாரனை உம்முடைய நேசபுத்திரனை எனக்கு பலியிடுவாயா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அது எங்க? மோரியா மலையில பலியிட சொல்லுறாரு. ஆபிரகாம் தன் குமாரனை என்ன பண்றாரு? கூட்டிக்கிட்டு அந்த மலைக்கு போறாரு. அப்ப அவரோட பிள்ளை கேக்குறாரு, ஆட்டுக்குட்டி இங்க இருக்குப்பா, விறகெல்லாம் இங்க இருக்குது, நெருப்பெல்லாம் இருக்கு, ஆனா பலியிட ஆட்டுக்குட்டி எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப ஆபிரகாமோட மனசு எப்படி வலிச்சிருக்கும்? ஒரே மகனை பலியிட சொல்லி ஆண்டவர் கேக்குறாரு. இவரு வந்து தன்னோட பிள்ளைக்கு வந்து எதுவுமே சொல்லாம என்ன பண்றாரு? பலியிட கூட்டிக்கிட்டு போறாரு. ஆனா அந்த பிள்ளை கேக்குது, நெருப்பெல்லாம் இருக்குப்பா, பலியிட ஆட்டுக்குட்டி எங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த மகன் கேக்குறப்ப ஆபிரகாமோட மனசு எப்படி வலிச்சிருக்கும்? அதுதான் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா, அப்ப அதையெல்லாம் ஆண்டவர் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு? அவர் கூட்டிக்கிட்டு போறாரு. அப்படி இதயம் துடிக்கும், எப்படா நம்ம பிள்ளைகிட்டையும் இப்படி சொல்லி இருக்கிறோம், ஆண்டவர் வந்து இப்படி பலி கொடுக்க சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவர் மனசும் துடிச்சிருக்கும். துடிச்சிருந்தாலும் அவர் வந்து என்ன சொல்றாரு? பலி இருந்தாலும் ஆண்டவர் ஒரு நம்பிக்கை, ஆபிரகாம ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருந்து ஒரு விசுவாசம் வச்சிருந்தாரு. என்ன அவர் என்ன சொல்லியிருக்காரு? என்னுடைய சந்ததிய வானத்து நட்சத்திரம் போல பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாருல்ல, அப்படின்னு சொல்லி கடற்கரை மணலை போலவும் பெருவ பண்ணுவார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோடு ஒரு நம்பிக்கையோடு என்ன பண்றாரு? அந்த இடத்த கூட்டிட்டு போறாரு. நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ஒரு நாள் என்ன விட்டு விலக மாட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட்டிக்கிட்டு போறாரு. அப்ப என்னுடைய மகனை ஒரு நாளும் அவர் என்ன பண்ணுவாரு? பலியிட ஒப்பு கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு.
அவருடைய மகன் ஒப்பு கொடுக்க விரும்பாத நம்முடைய பரமபிதா தன்னுடைய குமாரனை இந்த உலகத்திற்காக ஒப்பு கொடுத்தாரு. பாத்தீங்களா? அந்த நேரத்துல என்ன பண்ணாரு? அவங்களே வந்து ஆபிரகாம் குமாரனே ஒப்பு கொடுக்கல. என்ன பண்ணாரு? சொன்னாரு, ஆபிரகாமே ஆபிரகாமே உன் பிள்ளையாண்டான் மேல கை போடாதே அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்தாரு. அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய ஒரே மகனை வந்து என்னது இந்த உலகத்திற்காக ஒப்பு கொடுத்தார் பரமபிதா. சரி என்று அப்படி சொல்லி அவர் நிறுத்திடுறாரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய குமாரன் கெஞ்சுறத மிகுந்த சத்தமிட்டு என் தேவனே என் தேவனே அப்படின்னு கூப்பிடுறப்ப தம்முடைய முகத்தை மறைக்கிறத நம்ம பாக்குறோம். இது யாருக்காகங்க? இது யாருக்காக செஞ்சாரு? நம்ம பொல்லாத மனுஷன்களுக்காக தான். நமக்காக தான் இந்த காரியம்லாம் வந்து அவர் செய்யறாரு. எடுத்து வாசிக்கலாம். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் அஞ்சு ஆறு வசனத்துல
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது.
இப்ப பாத்தீங்கன்னா இதுல மனுஷனை உண்டாக்கினதற்காக என்ன பண்றாரு? மனஸ்தாபப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறாரு. ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒரு செடியோ கொடியோ வந்து உண்டாக்கினதற்காக என்ன பண்ணல? மனஸ்தாபப்படலைங்க. மனுஷனாகிய அவர் மூலமா அவர் ரூபத்தின்படி நாம உண்டாக்கப்பட்டதற்காக அவர் என்ன பண்ணுகிறாரு? மனஸ்தாபப்படுகிறார். இந்த பொல்லாத மனுஷனுக்காக தான் தண்டனை தன்னுடைய நேச குமாரனே என்ன பண்ணினாரு? ஒப்பு கொடுக்க துணிந்த அன்பு ஒரு தியாக அன்புங்க. நம்முடைய பா பிதாவாகிய தேவனுடைய அன்பு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இத்தனை அன்பை விட்டு நம்ம என்ன பண்றோம்? விலகி போறோமா? இத்தனை அன்பை விட்டு நம்ம விலகி போறோமா? அவருக்குள்ள இருக்கிற ஐக்கியத்தை விட்டு விலகி போறோமா? பாவம் செய்யறோமா? பாவம் செய்யும் பொழுது பிதாவானவருடைய முகம் நமக்கு மறைக்கப்படும் அல்லவா? நம்மளை வழி நடத்துகிற பிதாவோடு அன்பு இல்லையா? ஒரு நாளும் அவருடைய அன்பை விட்டு விலகி போகக்கூடாது. ஒரு நாளும் நாம பாவம் செய்யக்கூடாது. நமக்கும் அவருக்கும் உள்ள அன்பு விலகி போகக்கூடாது. ஆண்டவருக்கு உள்ள உறவு என்ன பண்ணணும்? வளரணும். நமக்கும் ஆண்டவருக்குள்ள உறவு நெருங்கி ஜீவிக்கணும். இந்த நேரத்துல நம்மிடத்தில் இருக்கிற பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்துல நம்ம மன்னிப்பு கேட்கணும். கொஞ்ச நேரம் கண்களை மூடி ஒரு சில நேரங்கள். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தகப்பனே, ஆவியானவரே, இந்த நேரத்திலும் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களிடத்தில் உள்ள குற்றங்கள் குறைகள் ஆண்டவரே ஒரு விசை நீங்க மன்னிங்க ஆண்டவரே. தகப்பனே, எங்களுக்காக ஆண்டவரே உங்களுடைய குமாரனே ஆண்டவரே இந்த உலகத்தில் அனுப்பி ஆண்டவரே தகப்பனே அப்பா நீங்க ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தீர் ஆண்டவரே. அப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களிடத்தில் உள்ள பாவங்கள் எல்லாம் ஆண்டவரே நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்க அந்த நேரத்துல ஆண்டவரே ஏசப்பாவுக்கு ஆண்டவரே நீங்க முகத்தை மறைச்சிங்க தகப்பனே. அப்பா அது போல நாங்களும் ஆண்டவரே தகப்பனே அப்பா நாங்கள் பாவங்கள் பண்ணியிருந்தாலும் ஆண்டவரே அப்பா அந்த நேரத்தில் ஆண்டவரே தகப்பனே எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய முகம் மறைக்கப்படக்கூடாது தகப்பனே. அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.